Hello friends, welcome back to our channel kitchen galatta சமைக்கலாம் அசால்ட்டா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கத்திரிக்காய் தொக்கு. கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் ரெண்டு தக்காளி சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் பெருசாக பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம், அதுக்கு தேவையான கருவேப்பிலை, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதுக்கு வந்து மிளகு, சீரகம், எண்ணெய். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வந்து இதில் போட்டு கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் போட போகிறேன். கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் போடும்போது தண்ணியில் போடும்போது கொஞ்சம் தெறிக்கும், உஷாராக நீங்கள் போடுங்க. இது கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து இது நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா அந்த சுருங்கி வரட்டும். அதுக்காக நான் இங்கே மூடி வைக்க போகிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்குதா நம்ம பார்க்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இது நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. ஸோ நான் இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். ஓகே, இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனேயுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த மசாலாக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும்.
உப்பு போட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாட்டேஜ் ஆகிடும். இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நம்ம வந்து இன்றைக்கி எந்த ஒரு மசாலாவும் நம்ம எதுவுமே செய்யறதில்ல. இது வந்து நல்லா ஒரு பிகினர்ஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது ஒரு சீக்கிரமாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம்னா நம்ம சீக்கிரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா ஜஸ்ட் ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கிரேவி டைப் வரும், நம்ம பார்க்கலாம். இந்த ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த ரெண்டு தக்காளியும் போட்டு இந்த தக்காளி நல்லா வேகட்டும். இந்த தக்காளி கூடவே இந்த மசாலா போடாதீங்க. ஏன் மசாலா போடக்கூடாதுன்னா தீஞ்சிரும், இல்லைன்னா தண்ணி விடாது. கொஞ்சம் நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ நான் இதை கொஞ்சம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வேக வைக்கிறேன். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆச்சு. தக்காளி நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்குறோம் இதுக்கு. ஸோ இப்போ உப்பு போடுற தேவையில்லை. தேவையாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் காட்டும் போது இந்த புளி தண்ணியை காட்டல. ஆக்சுவலி நான் ஒரு பக்கமாக ஊற வச்சுட்டு இருந்தேன். இந்த புளி தண்ணி ஒரு ரெ ஒரு மெல் ஒரு சின்ன சைஸு புளியை எடுத்து ஊற வச்சு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா இந்த தண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நான் அந்த தண்ணியை இதில் ஊற்ற போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சட்னி, தோசைக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காவும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ண போகிறேன். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இது அவ்வளோ அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தொக்கு போட்டு ஆஃப் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் ரைஸ்க்கு நான் இந்த கத்திரிக்காய் தொக்கை போ போட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஒயிட் ரைஸ்க்கு, அதுவும் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். Until then, bye.